சவுக்கு சங்கர் இஷ்யூல நீங்க கொடுத்த அறிக்கை வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு, இந்த விவாதத்துக்குள்ளா இருக்கு. அவருக்கு எப்படி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
என்னுடைய ட்வீட்டை நீங்கள் முழுமையாக படித்து பார்க்கணும். நான் எடுத்தோடனே என்ன சொல்கிறேன்னா, சவுக்கு சங்கர் சர்ச்சையான கருத்துக்கள், கொச்சையான கருத்துக்களை சொல்லக்கூடியவர். அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவரை நீங்கள் வந்து சட்ட ரீதியாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்றால் அதற்கு பொருந்திய சட்டங்கள் உண்டு. கூண்டாஸில் போடுவது பொருத்தமா இல்லையா என்ற கேள்வியை தான் நான் எழுப்பியிருக்கிறேன். அவர் என்னை பற்றியே நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கார். அவர் விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது. என்னையும் பேசுகிறார். நிறைய விஷயத்தில் அவர் கொச்சையான கருத்து தான் சொல்கிறாருன்றதை, கொச்சை மட்டும் இல்லை, பொய்யான கருத்துக்கள், மிகைப்படுத்தி சொல்கிற கருத்தெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் தான். அதனால் அவர் சொல்கிற கருத்துக்கெல்லாம் நான் ஒன்றும் வக்காலத்து வாங்கலை, அது சொல்கிறது ரைட்டுன்னு நான் சொல்லலை. அவர் வந்து ஒரு அடக்கமாக பேசுவது கிடையாது, அநாகரிகமாக பல கருத்துக்களை சொல்கிறார் என்பதெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதையெல்லாம் அதற்கு மேலாக வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்றால் அதற்கு தனியாக அதில் வந்து மற்ற செக்ஷனில் தான் போடணும் முடியும். கூண்டாஸ் பொருந்துமா இல்லையா? கூண்டாஸ் இப்பொழுதுதான் போட்டு உயர்நீதிமன்றமே இல்லைன்னு சொன்னோடனே உடனடியாக இன்னொரு கூண்டாஸ் போடு போட்டால் நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொள்ளும் என்று எனக்கு நம்பிக்கை.
நேற்று திருமாவளவன் பேசியிருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித் முதலமைச்சராக இருக்கிற வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அண்ணா, ஜ-
அவர் திமுக கூட்டணியில தான் இருக்காரு. ஸோ திமுக இருந்தாலும் திமுக வந்து ஒரு இப்போ ஒரு அரசு தான், ஆனால் மாநில அரசுங்கிறது தலித்த முதலமைச்சராக அனுமதிக்கிறதே இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லைன்னு சொல்றாரு.
அது கட்சியை மட்டும் குறிப்பிடுகிறாரா, சமுதாயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஒட்டுமொத்த அரசாங்கத்தை குறிப்பிடுறாரு.
இல்லை, அரசாங்கத்தை சொல்லலை, சமுதாயத்தை தான் குறிப்பிடுகிறார்.
தமிழ்நாட்டில் அதுக்கான சாத்திய tamil
இதனால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். பல மாநிலங்களிலே பல கட்சிகளிலே தலித் தலைமையை ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டுகிறார்கள். நான் இதை கண்கூடாவே பார்த்துருக்கிறேன், எனக்கு நன்றாகவே தெரியும், அனுபவ ரீதியாகவும் எனக்கு தெரியும். பல மாநிலங்களில் தலித்தை வந்து முதலமைச்சர் என்று அறிவித்தால் அதில் வந்து சமுதாயத்தில் இன்னும் அந்த ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு இன்னும் வந்து இன்னும் இன்னும் முன்னேற்றம் வரவில்லை என்று அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்லை அதுக்கு
அண்ணா, பாஜக அலைன்ஸ்ல போட்டியிட்ட தேவநாதன் யாதவ் வந்து கைது பண்ணியிருக்காங்க சார்.
சரி, அது அவருடைய தனிப்பட்ட அவருடைய வர்த்தக விவகாரத்தில் தான் அவர் அவர் ஏதோ அது வந்து தேர்தலுக்கு முன்பாகவே அந்த செய்தியெல்லாம் கசிஞ்சுது. அதனால் அதோட அது அந்த அந்த நிறுவனத்தில் நடந்த குளறுபடியால் அவருடைய தனிப்பட்ட வர்த்தகத்தால் அதில் வந்து அவருக்கு கைதாயிருக்கு. இதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்லை நம்ம அந்த விஷயத்துல அப்படியே கடந்து போயிட முடியுமா? இப்போ திருநா திரும்ப வந்து ஒரு ஆதங்கத்தோடு சொல்றாரு, ஒரு தலித்த முதலமைச்சராக முடியலன்னு சொல்றாரு. காமராஜர் காலகட்டத்தில் கக்கன் வந்து ஒரு முக்கியமான இல்லை ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்தார்.
இல்லை, முதலமைச்சர் ஆகலை. அப்பவும் கூட கக்கன் வந்து
அதுக்கு பின்னாடி வந்து ஒரு முக்கியமான அமைச்சராக கூட வந்து தலித்து வர முடியும்னு கூட சொல்றீங்களா?
அதை இல்லை, யா தலித் வந்து முக்கியமான அமைச்சராக வரலன்றது நீ ஆட்சி செய்கின்ற அரசியல் கட்சிகளை தான் நீங்கள் கேட்க வேணும். ஆனால் ஒரு முதலமைச்சராக வரவில்லை என்பது ஒரு சோசியலாஜிக்கல் பாயிண்ட். சமுதாய ரீதியாக ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களில் இன்னும் சூழல் வரவில்லை என்று சொல்லும் அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நம்ம பல மாநிலங்களும் தமிழ்நாடு ஒப்பிட முடியாதுல்ல. நம்ம திராவிட மண்ணுன்னு சொல்றோம், சமூக நீதி அப்போ அந்த மாநிலத்தையும் இதையும் ஒப்பிட முடியாதுல்ல.
இல்லை, அப்போ அது அதெல்லாம் ரைட்டுங்க. அதில் அது என்னவா இருந்தாலும் இங்கேயும் அந்த சூழல் இன்னும் அந்த சமுதாய சூழல் வரவில்லை என்று அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
சார், அந்த இன்னைக்கு இந்த சுதந்திர தினத்துக்கு வந்து ஊர்வலம் போகிறத பல்வேறு இடங்கள்ல தமிழக அரசு தடை செய்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வந்து congress
இல்லையே, சுப்ரீம் ஹைகோர்ட்டில் இப்போ ஆர்டர் கொடுத்துட்டாங்களே, இப்போ நடத்தலான்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்களே, யார் வேண்டுமானாலும் நடத்தலாம், அந்த தேசிய கொடியை மதித்து நடத்த வேண்டும் என்று இப்பொழுதுதான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வந்திருக்கு. அதன் மூலமாக congress கட்சியும் நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம், பர்மிஷன் கேட்டிருக்கோம், அது நாங்களும் நடத்துவோம்னு நான் நான் நம்புகிறேன்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காங்கிரஸோட முக்கிய பிரமுகர் ஒருத்தர் வந்து
இதில் முக்கிய பிரமுகர்லாம் கிடையாது, ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க. திரு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கும் அரசியல் பின்னணியால் அந்த கொலை நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். அது அவர்களுக்குள்ளே இல்லை முன்விரோதமாக இல்லை வர்த்தக ரீதியாக வந்த ஒரு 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 க ஒரு கருத்து வேறுபாடால் அந்த கொலை நடந்திருக்கலாமே தவிர அரசியல் காரணத்துக்காக, அவர் ஒரு அரசியல் கட்சியோட பிரதிநிதி என்று முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அந்த அரசியல் கட்சியிலே ஒரு அரசியல் சித்தாந்தத்தை முன்வைப்பதால் அந்த கொலை நடந்ததாக நான் என்றைக்கும் சொன்னது கிடையாது, அதுவும் உண்மையும் கிடையாது. முன்விரோதமாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு வர்த்தக ரீதியான ஏதாவது அவர்களுக்குள்ளே இருந்த க கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, அரசியல்வாதிகள் யாரும் ரவுடியாக மாறல. காலங்காலமாக அரசியல் கட்சியில் இருப்பவர்கள் யாரும் ரவுடியாக மாறவில்லை. ஆனால் சமீப காலமாக ரவுடிகள் பல பேர் போய் பல கட்சியில் தஞ்சமடைந்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பல கட்சியில் இருக்கவங்களை கைது செய்யப்படுகிறார்களே. வாடிக்கையாக காலங்காலமாக அரசியல் செய்பவர்கள், கட்சியிலே பதவிக்கு வருபவர்கள், மேடையில் ஏறி பேசுபவர்கள் யாருமே ரவுடியானால் ஆனதில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல கட்சிகளிலே அவர்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக கொஞ்சம் ரவுடி எலிமெண்ட்ஸ் போய் சேர்றாங்கிறது யதார்த்த உண்மை. குறிப்பாக பாஜகவில் முதலமைச்சர் அவர்களே ஒரு பட்டியலை இட்டார். இருநூத்தி அறுபது பேர் ரவுடி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க இருநூத்தி அறுபது பேர் போய் பாஜகவில் சேர்ந்துருக்காங்க. அவங்க சேர்றதெல்லாம் பொலிட்டிக்கல் ப்ரொடெக்ஷனுக்காக போய் சேர்றது. அதனால் அதனால இந்த இது வந்து ஒரு ஒரு பார்ட்டிக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கலாம் பாஜக. அதே மாதிரி எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கவங்க சேர்ந்துருக்காங்க. அதனால் இதை வந்து அந்த அரசியல் கட்சிக்கு அவர்களுடைய நடத்தையை வந்து அரசியல் கட்சி மீது அந்த சாயத்தை பூசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
உங்க கட்சி நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்கில் இன்னும் வந்து ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்பு கூட அவங்களால வைக்க முடியல. நம்ம வந்து சிபிஐ என்கொயரி வேணுங்கிறத நம்ம வந்து congress கட்சி வலியுறுத்துவோமா? எப்படி அது
அந்த அது கொலையா தற்கொலையா என்று ஃபஸ்ட்டு வந்து முடிவு பண்ணணும்.
அதுவே முடிவு பண்ண முடியல.
முடிவு பண்ண அப்புறம் காவல்துறை நிச்சயமாக விரைவில் வந்து அதை அதில் வந்து அவர்களை கொலையாக இருந்தால் அதற்கு யார் காரணம் என்று சொல்ல கண்டுபிடிக்கணும். தற்கொலையாக இருந்தால் யாராவது தூண்டினாங்களா, யாருடைய கொடுத்த மன அழுத்தத்தால் நடந்தான்றது கண்டுபிடிக்கணும். இது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காத வருத்தம் அளிக்கிறது. நான் கண்டிப்பாக கட்சி தலைமையிடம், மாநில கட்சி தலைமையிடம் இதை எடுத்து சொல்ல சொல்ல போகிறேன். இதற்காக அடுத்த நடவடிக்கையாக மாநில தலைமை ஒரு ஒரு அறிக்கையை வெளியிடும் என்று நம்புகிறேன்.
நேற்று நடிகர் விஜயை பற்றி நாள் பேசியிருந்தீங்க, மாநாடு போட்டால் மட்டும் பத்தாது, மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை என்ன, அவர் என்ன இல்லை அவர் என்ன அரசியல் என்ன நிலைப்பாடு சொல்றாரு சொல்லியிருந்தீங்க.
மத்திய அரசுங்கள எனக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஏற்றுக்கிறேன். ஆனால் அவரோட நிலைப்பாடு என்ன? சப்போஸ் இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பற்றி அவரோட நிலைப்பாடு என்ன? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்னால செபி தலைவர் ராஜினாமா செய்யணுமா வேண்டாமா? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா? அதானி குழுமத்தை பற்றி அவருடைய கருத்து என்ன? ஜிஎஸ்டியை பற்றி அவரோட கருத்து என்ன? காவேரியை பற்றி அவரோட கருத்து என்ன? நீட்டை பற்றி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கார். நீட்டை தவிர வேற என்ன கருத்து? அக்னிவீர் திட்டத்தை பற்றி அவரோட கருத்து என்ன? இதனால ஒரு ஒரு விஷயத்தை பற்றி அவர் கருத்து சொல்லணும். என்கவுண்டரை பற்றி அவருடைய கருத்து என்ன? அப்புறம் வந்து ஆணவ கொலையை பற்றி அவருடைய கருத்து என்ன? கருத்தை சொல்லாமல் ஒரு அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவரை பற்றி நான் எப்படி நான் எடை போட முடியும்? கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, what do they stand for? ஒரு ஒரு நிலையிலும் என்ன நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ வந்து நான் வந்து வரேன், வந்த உடனே ஒரு ஒரு விஷயத்திலையும் கேட்குறீங்க, என்னுடைய நிலைப்பாடை கேட்குறீங்க, ஒருத்தர் மீது போட்டிருக்க கூண்டாசை பற்றி கேட்குறீங்க, அது சரியா தவறான்னு கேட்குறீங்க, அதுக்கு நான் கருத்து சொல்கிறேன். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பற்றி நான் பேட்டி கொடுத்துருக்கேன். நான் வந்து அக்னிவீரை பற்றி நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். அதனால் கருத்தை சொல்ல வேண்டும். அவருக்கு அரசியல் கட்சியை ஆரம்பிப்பது ஆரம்பிக்காம ஆரம்பிப்பது அவருடைய உரிமை. ஆனால் அவருடைய ஒரு ஒரு விஷயம் பொது விஷயங்களை பற்றியும் தன்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும். அது அவருடைய கட்சியோட நிலைப்பாட்டை அவர் விளக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக நம்ம வந்து அதை வந்து அது நிலைத்து நிற்குமான்லாம் கருத்து சொல்ல முடியும்.
சார், இந்த ஹிண்டன்பர்க் சார், இந்த ஹிண்டன்பர்க்
இப்போ அவர் வந்து அரசியல் கட்சி எல்லா தலைவர்களுக்கும் வந்து வாழ்த்து சொல்றாரு, பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாரு, எல்லா கட்சிக்கும் வாழ்த்து சொல்றாரு. Vijay வந்து
That is not politics, that is just basic courtesy.
விஷசாராய சாவுக்கு வந்து அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சார் தமிழக அரசுக்கு.
ரைட்டுங்க. அப்புறம் ஹிண்டன்பர்க் பற்றி சொல்லலாமே. இன்னைக்கு ஹிண்டன்பர்க் நேற்று நடந்திருக்கு. ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து அது அவருடைய கருத்து என்ன? செபி தலைவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டுமா, இல்லை இதை வந்து மற்ற கட்சிகள் பாஜக சொல்லும் கருத்தோடு ஒத்து போகிறாரா? பாஜக வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து congress கட்சியோட சதி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இது தனியார் ஒரு ஒரு நிறுவனம் வந்து கொடுத்துருக்க அறிக்கைன்னு சொல்கிறோம். அது விஜயோட கருத்து என்ன? அக்னிவீர் திட்டத்தை பற்றி விஜயோட கருத்து என்ன? ஜிஎஸ்டியை பற்றி அவர் கருத்து என்ன? இன்சூரன்ஸ் பாலிசி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க, அதோட அவருடைய கருத்து என்ன? அதில் இப்போ வந்து இண்டெக்ஸேஷனை எடுத்திருக்காங்க, இப்போ ரோல் பேக் கொடுத்துருக்காங்க, அது கிராண்ட் ஃபாதரிங் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் சொத்தை விற்றீங்கன்னா இண்டெக்ஸேஷன் கிடையாது, நீங்கள் வந்து முழுமையாக பன்னெண்டரை பர்சன்ட் தான் வரி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி விஜயோட கருத்து என்ன? இந்த பட்ஜெட்டை பற்றி அவருடைய கருத்து என்ன? அப்புறம் பங்களாதேஷில் நடக்கிற ஆட்சி மாற்றத்தை பற்றி அவரோட கருத்து கருத்து என்ன? கருத்தை சொல்ல வேண்டும். கருத்தை சொல்லாமல் என்னை வாழ்த்து தெரிவித்தேன், உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தேன், சுதந்திர தின வாழ்த்து தெரிவித்தேன்னா that is not political stand, that is just basic courtesy. அவ்வளோதான்.
ஹிண்டன்பர்க் விவகாரத்துல ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம்.
இல்லை, உங்களுக்கு நான் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பற்றி நான் தெளிவாக விளக்குறேன்.
சுப்ரீம்
கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது தயாராக இருப்பேன். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாக வேணும் அது விளக்குறது.
இல்ல, அந்த அறிக்கையை ஓகே சார். அந்த அறிக்கையை வந்து இப்போ நடந்திருக்கா நடக்கலையாங்கிறது நம்ம வந்து அடுத்த ஒரு செயல்.
எது நடந்திருக்கா நடக்கலையா?
அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து உண்மையா பொய்யாங்கிறது செயல் அடுத்த அடுத்த விவாதங்கள், இது விவாதக்குரிய பொருள் அது.
இல்லை நான் சொல்கிறேன் என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறேன். இல்லை
இதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் வந்து அது மாதிரி நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஹையஸ்ட் இந்தியாவில் வந்து ஹையஸ்ட் ஃபாரம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான்.
சரி, இது நீங்கள் நான் இதை தான் இதை தான் இது இந்த விளக்கத்தை தான் நான் கொடுக்குறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் வேணும். பொறுமையாக நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். இது இதை இதை தான் நான் எனக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு மூணு தடவை பண்ணிட்டேன், நாலாவது தடவை இப்போ பண்ணுறேன்.
முதல் முறையாக ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் ஒரு வருஷத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சார்ஜ் வச்சாங்க? பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் ஒரு ப்ரொமோட்டர் குரூப் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேருக்கு மேலே வாங்கக்கூடாது, வச்சிருக்கக்கூடாது என்பதுதான் சட்டம், நம்ம ஊர் சட்டம், செபியோட சட்டம். ஆனால் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லிமிட்டை தாண்டி அதானி குடும்பம் குடும்பம் வந்து அதாவது ஷேர் வாங்குறாங்க. அது எப்படி வாங்குறாங்க? அவங்க பிஸ்னஸில் ஓவர் இன்வாய்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பத்து ரூபா பொருளை அவங்க கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அந்த அஞ்சு ரூபாயை பின்னாடி கிக் பேக்காக வாங்கி அதை வெளிநாட்டுக்கு அவங்க அண்ணா வினோத் அதானி ஒருத்தர் இருக்கார், அவருக்கு அதை அனுப்பி வினோத் அதானி ஒரு ஃபண்டில் அந்த பணத்தை போட்டு அவங்களே அவங்க ஷேர் விலையை வாங்கி ஷேர் விலையை கூட்டுறாங்க. அது பேர் ரவுண்ட் ட்ரிப்பிங். இதை தான் ஃபஸ்ட்டு அவங்க ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டில் கொடுத்த சார்ஜ். இது சீரியஸ் சார்ஜ். இதை தான் congress கட்சி வந்து ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு மூலமாக விசாரிக்க வேண்டும் என்று சொன்னோம். இதெல்லாம் விசாரிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்லி போய் செபி செபி போய் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ட்ரிப்பிங்க்கு யூஸ் பண்ண நிறுவனங்கள் ஃபண்டுகளை எல்லாம் யார் அதுக்கு அல்டிமேட் பெனிஃபிஷரி, யார் அதுக்கு முதலாளின்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு செவிரை வந்து இது சந்தித்து விட்டோம். We have hit a blank wall. எங்களுக்கு யார் அந்த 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 ஃபண்டுக்கெல்லாம் முதலாளின்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னதுனால சுப்ரீம் கோர்ட்டு இதில் கேஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு கொலை கேஸில் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் போய் எனக்கு எந்த விதமான துப்பும் கிடைக்கல, எந்த கொலை செய்யறதுக்கு அவங்க யூஸ் பண்ண கத்தி என்னால் கண்டுபிடிக்க முடியல, கொலை செஞ்சதுக்கு என்னால் யூஸ் பண்ண துப்பாக்கி என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா கோர்ட் என்ன செய்யும்? கேஸை மூடுமா இல்லையா? துப்பு கண்டுபிடிக்கிறது வேலை கோர்ட்டு கிடையாது. அவங்களுக்கு முன்னாடி வைக்கிற எவிடன்ஸை வச்சு தான் கோர்ட்டு தீர்ப்பு தரும். செபி தான் எவிடன்ஸை கொண்டு போய் கொடுத்துருக்கணும். செபி போய் என்ன சொல்றாங்க, எங்களால் எந்த விதமான எவிடன்ஸை கண்டுபிடிக்க முடியல, அதனால அதனால சுப்ரீம் கோர்ட் மூடிச்சு. இப்போ ரெண்டாவது வந்திருக்க ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருமதி மாதபி பூரி புச் இன்னைக்கு செபிக்கு தலைவராக இருக்காங்க. அவங்க தனிநபராக இருக்கும்பொழுது அவர்களும் அவருடைய கணவரும் இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சிங்கப்பூர்ல இருக்கும்போது ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணது தப்பே கிடையாது. அவங்க தனிநபர், அவங்க எப்படி வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுல தப்பே கிடையாது. இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த ஃபண்டு இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல, அந்த ஃபண்டை நடத்துனது வந்து திருமதி புச்சோடைய கணவருடைய கிளாஸ்மேட், ஐஐடியில் இருக்கவர். அவர் யாருனாக்க அதானி குழுமத்தில் வேலை செய்கிறவர். அதே ஃபண்டை தான் பிற்க பின்னாடி வினோத் அதானி யூஸ் பண்ணி அவங்க கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்போது செபி வந்து என்ன அஃபிடவிட் கொடுக்குறாங்க, இந்த ஃபண்டெல்லாம் எங்களுக்கு யாருன்னே தெரியாது, இந்த ஃபண்டை யார் நடத்துறான்னு எங்களுக்கு தெரியாது, இந்த ஃபண்டுக்கு யார் முதலாளின்னு தெரியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது பொய். ஏன்னா இவங்களுக்கு அந்த ஃபண்டை நடத்துகிறவரை தெரியும், இந்த ஃபண்டில் இவங்களே முதலீடு பண்ணியிருக்காங்க. அவங்க முதலீடு பண்ணது நான் தப்புன்னு சொல்ல, ஆனால் அந்த ஃபண்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபண்டை யார் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க பாரு, அது தப்பு. அந்த ஃபண்டோட முதலாளி யாருன்னு தெரியாதுன்னு சொன்னாங்க பாரு, அது தப்பு. ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் போட்டிங்கன்னா எந்த கோர்ட்லையும் கீழ் கோர்ட்டில் அஃபிடவிட் போட்டாலும் நட எனக்கு தெரிஞ்சது நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு தான் அஃபிடவிட் போடுறோம். அதனால செபி போட்ட அஃபிடவிட் முழுக்க முழுக்க பொய். அந்த பொய்யான அஃபிடவிட்டை போட்டதற்கு இவர்கள் பதவி விலக வேண்டும். எப்படி ஒரு செபி, அதாவது ஒரு கண்காணிக்க வேண்டிய பங்கு சந்தையை கண்காணிக்க வேண்டிய அமைப்பு வந்து ஒரு பொய்யான அஃபிடவிட்டை போட்டிருக்காங்க. அதுதான் சார்ஜ். அதை தான் congress கட்சி சொல்லுது. அதனால தான் திருமதி திருமதி மாதவி பூரி புச் அவர்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு எனக்கு இந்த கம்பெனி யாருன்னு தெரியாதுன்னு செபி போட்ட அஃபிடவிட் முழுக்க முழுக்க பொய். ஏன்னா இவர்களுக்கு அந்த கம்பெனி யாருன்னு தெரியும். ஏன்னா இவர்கள் அந்த கம்பெனியிலே முதலீடு செய்திருக்கிறார்கள். இவர்கள் முதலீடு செய்தது தவறு இல்லாவிட்டாலும் அவர்கள் யார் அந்த கம்பெனியை நடத்துகிறாங்கன்னு தெரியும். அதே ஃபண்டு தான் இந்த அதானி குழுமத்தில் அவங்க லிமிட்டுக்கு மேலே ஷேர் வாங்குறதுக்கு உதவுனது. அந்த ஃபண்டை தான் வினோத் அதானி பயன்படுத்துறாரு. எங்கிருந்து பணம் வினோத் அதானிக்கு போய் எப்படி வினோத் அதானி அந்த ஃபண்டுக்கு பணம் போட்டு எப்படி அந்த பணம் இங்கே வந்துச்சுன்னு தான் விசாரிக்க வேண்டும். அதை போய் விசாரிக்கும் பொழுது தான் முதல்ல வந்து எங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாதுன்னு செபி சொன்னதுனால கேஸை மூடிட்டாங்க. இப்போ என்ன தெரியுதுன்னா இவங்களுக்கு யார் அந்த ஃபண்டுன்னே தெரிஞ்சிருக்கு, இவங்க சரியா விசாரிக்கல, அதனால் இவங்க ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம்.
சார், இப்ப இந்த பண்ண அதானி இப்ப பண்ணதான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹர்ஷத் மேத்தா இதே மாதிரி தானே
கூட்டணி
இல்லை, கிடையாது கிடையாது.
செபியில பண்ணாரு.
ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வேற, இது வேற. ஹர்ஷத் மேத்தா தானா எந்த கம்பெனியும் நடத்தலை, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. Harshad Mehta was merely a stock broker, அவ்வளோதான். இவர் வந்து அப்படி கிடையாது. இவங்க சொந்த கம்பெனிலேயே லிமிட்டுக்கு மேலே ஷேர் வாங்குறாங்க. இது பேர் ரவுண்ட் ட்ரிப்பிங். இவங்க வந்து ஓவர் இன்வாய்ஸ் பண்ணுறாங்க, பணத்தை வெளியே எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, வெளிநாட்டுக்கு அவங்க பணத்தையே எடுத்து அவங்க ஷேரையே திருப்பி வாங்குறாங்க. ஹர்ஷத் மேத்தாவும் ஸ்டாக் மார்க்கெட்டில் நடந்த குளறுபடி. ஆனால் அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணாதீங்க. அது கம்ப்ளீட்லி வேற இஷ்யூ, இது கம்ப்ளீட்லி வேற இஷ்யூ.
சார், அதிமுக
நம்ம
இப்ப வந்து ராகுல் காந்தி இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அவரும் பலன் அடைஞ்சிருக்காரு. நாலு கோடி ஷேர் மார்க்கெட்ல அதானி இல்ல நாலு கோடிக்கிட்ட அவருக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்களே,
எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? நானும் தான் பண்ணியிருக்கேன், நானும் தான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால என்ன? ஏன்னா ராகுல் காந்தி வந்து இந்தியாவுடைய புரோக்கர், நான் கூட தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்டில். இந்தியாவில் எல்ஐசியில் யார் யார் பாலிசி வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் கூட தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் பேங்க்கில் வச்சிருக்காங்களோ அவங்க கூட தான் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து வந்து ஒன்று தயவுசெய்து ஒன்று தெரிஞ்சுங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து யார் வேணாலும் வாங்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. உங்களுடைய சொந்த பணத்தை, வரி கட்டின பணத்தை நீங்கள் எங்கே வேணால் முதலீடு செய்யலாம். அது லாபம் வரும், லாபம் போகும். நான் வச்சிருக்கேன், ஸ்டாக் வச்சிருக்கேன். சில ஸ்டாக் நல்லா இருக்குது, சில ஸ்டாக் நல்லா இல்லை. இது வந்து குற்றமே கிடையாது. இன்கம் டேக்ஸில் நான் கணக்கு காமிக்கணும், நான் கணக்கு கேட்டு வாங்கின பணத்தை வந்து முதலீடு செய்யணும். அதை தான் ராகுல் காந்தி செய்திருக்கார். ராகுல் காந்தியோடைய ஸ்டாக் மார்க்கெட்டோட ஸ்டாக் வந்து கூறி போச்சுனால அது அதுக்கு அதை எந்த வகையில் குற்றச்சாட்டு சொல்றீங்க? அதை என்ன வகையில் குற்றச்சாட்டு சொல்றீங்க? அவர் எதை அவருடைய அவர் ஏதாவது சட்டம் போட்டாரா? அவர் அவர் ஏதாவது ஒரு கம்பெனி ஹெல்ப் பண்ணுறதுக்கு? அதெல்லாம் கிடையவே கிடையாது.
பலன் அடைஞ்சாரும் ரவிசங்கர் பிரசாத் சொல்லியிருக்காரு.
பலன் கண்டிப்பாக பலனடைஞ்சேன். நான் கூட பலனடைஞ்சிருக்கேன். ராகுல் காந்தி மட்டும் இல்லை, நான் பலனடைஞ்சிருக்கேன். என்னையும் சேர்த்து சொல்லுங்க ரவிசங்கர் பிரசாத். நானும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நானும் பலனடைஞ்சிருக்கேன். என்னோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் இருக்குது, என்னோட எலெக்ஷன் அஃபிடவிட்டில் இருக்குது, என்னோட சொத்து மதிப்பு இருக்குது, அதுக்கு நான் டேக்ஸ் கட்டுறேன். கண்டிப்பாக நானும் பலனடைஞ்சிருக்கேன். அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்தியாவில் கோடிக்கணக்கான ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க, கோடிக்கணக்கான ஒரு பணம் விட்டுருப்பாங்க. அது ஏதாவது குற்றமா? அது என்ன வகையில் குற்றம் நினைக்கிறீங்க? அதை எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம்? அதை ராகுல் காந்தி பலன் அடைஞ்சாருன்னா அவர் டேக்ஸ் கட்டி அவரோட வருமானத்தில் அவர் சொத்து வாங்குறாரு. நாளைக்கு புதுக்கோட்டையில் ஒரு சொத்து வாங்குறீங்க, விலை ஏறி போச்சு, நீங்கள் லாபம் பண்ணுறீங்கன்னா அது குற்றமா? அது எப்படி சொல்லலாம் குற்றம்னு?
நீங்க கடந்த முறை கடந்த congress மீட்டிங்ல நீங்க பேசின பேச்சு, புதுக்கோட்டையில் பேசின பேச்சு மிகவும் சர்ச்சையாச்சு.
சர்ச்சை இல்லை, வரவேற்பு வந்தது, சர்ச்சையே கிடையாது.
குறிப்பா இல்ல இல்ல ஒரு சில பேர் வர ஒரு சில பேர் வந்து சர்ச்சைகள் வந்தாங்க.
சார், ஒரு எந்த இடத்துலையும் சார் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், ஒரு நபரை தவிர ஒரு நபரை தவிர யாரிடமிருந்தும் சர்ச்சை வரவே இல்லை. அத்தனை congress நண்பர்களிடமிருந்தும் வரவேற்பு பாராட்டு தான் வந்தது.
அதே கொஸ்டினை வந்து நம்ம வந்து சட்டத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கும்போது எங்களுடைய யார் தெய்வம் தேவையில்லை எங்களுக்கு, அவங்க ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம
அவர் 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 எங்களுடைய கூட்டணி கட்சியை நாங்கள் மதிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு கருத்து உண்டு, எங்களுக்கு ஒரு கருத்து உண்டு. எல்லா கருத்திலும் நாங்கள் அவர்களோடு ஒத்துப்போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்தியாவிலே ஒரு ஜனநாயக ஆட்சி வர வேண்டும், இந்தியாவிலே ஒரு மதச்சார்பற்ற ஆட்சி வர வேண்டும், மாநிலங்களை மதிக்கின்ற ஆட்சி வர வேண்டும் என்ற கொள்கையிலே congress கட்சியும் திராவிட முன்னேற்றங்களும் ஒற்றுமைப்படுகின்றன.
இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல BJP நீங்க ஒத்து போறீங்களா சார்?
சார், உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்
BJP வந்து கூட்டணி தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தாங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்களும் வந்து கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரி கொண்டு போறீங்க.
BJP யோட நான் BJP யோட BJP யை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிராகரிக்கப்பட வேண்டிய அரசியல் கட்சி. நிரா மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள், அந்த கட்சியை நிராகரிப்பார்கள். அவர்கள் இந்த கேம்லேயே அவங்க வந்து சேர்த்துக்க போகிறதில்லை யாரும். அவங்க என்ன கருத்து சொன்னாலும் அவங்க வெளியே இருந்து வேடிக்கை பார்க்கலாம்.
சார், அரசியல் வட்டாரத்தில் வந்து துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பொறுப்பு வந்து உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படுவது வந்து congress கட்சி வரவேற்கு.
annamalai annamalai இப்ப ஃபாரின் ட்ரிப்பு
அதிமுக வந்து அது வந்து தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க, ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
சரி, ஒரு ஒரு முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் உண்டு. யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக்கலாம், யாரை வேண்டுமானாலும் பதவி நீக்கம் செய்யலாம், யாருக்கு வேண்டுமானாலும் பதவி உயர்வு தரலாம். அது முழுக்க முழுக்க நம்மள அரசியல் சாசனத்தில் முதலமைச்சருக்கு கொடுக்கப்படு கொடுக்கப்படுகின்ற உரிமை. அந்த உரிமை தமிழ்நாட்டு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலினுக்கும் உண்டு.
சார்,
சார், செல்லூர்
இல்லை, தகுதி இல்லைங்கிறார் சார்.
ராஜாஜி சார் நேற்றுக்கு
செல்லூர் ராஜு ஒரு கருத்து சொல்லியிருந்தா அதை நீங்க வரவேற்பு வரவேற்பு தெரிவிச்சிருக்கீங்க. எப்படி
ஆமாம், அவர் வந்து இப்போ அவர் வந்து அவர் அடிமட்ட தொண்டனுக்கு புரிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகோட அடிமட்ட தொண்டனுக்கு புரிந்த கருத்தை இப்பொழுது செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கார். ஏன்னா BJP யோட யார் உறவு வச்சிருந்தாலும் நாசமாக போயிடுவாங்க.
ராஜா சார் ராஜாஜியோட ஒப்பிட்டு
அடுத்து ஆளுநரோட தேநீர் விருந்து வந்து அதிமுக ஆளுநர் தேநீர் விருந்துக்கு அதிமுக போறாங்க.
என்னங்க
திமுக ஆளுநரோட தேநீர் விருந்துக்கு அதிமுக பங்கேற்பதாக சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணி கட்சி புறக்கணிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது? எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி தெளிவாக எங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
சார், திமுகவை இன்னைக்கு புறக்கணிச்சிருக்கு, திமுகவை இன்னைக்கு புறக்கணிச்சிருக்கு சார்.
இந்த ஆளுநர் கொடுக்கும் தேநீர் விருந்துக்கு நாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை. ஏனால் இந்த ஆளுநர் அரசியல் சாசனத்தை தாண்டி அத்துமீறலாக செயல்படுகிறார். அதை கண்டித்து நாங்கள் நாங்கள் கலந்து
சார்
இல்ல அதிமுக
கொள்கிறோம்.
நேற்றுக்கு நேற்றுக்கு
போறதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சி அவங்க முடிவு பண்ணலாம். ஏங்க அவங்க எங்கே போகிறாங்கன்றது என்ன எப்படி கேட்கலாம்? அவங்க முடிவு, அவங்க தனி கட்சி, அவங்க முடிவு எடுக்கிறாங்க. எங்கள் கட்சி முடிவு எடுத்திருக்கு போகலன்னு அதை நான் ஏற்றுக்கிறேன், நான் நடந்துக்கல, அவ்வளோதான்.
சார் நேற்றுக்கு பொன்னையன் அதிமுக மூத்த நிர்வாகி பொன்னையன் பேசும்போது ராஜாஜியோட ஒப்பிட்டு எடப்பாடி வந்து பேசுறாரு. ராஜாஜிக்கு ஈக்குவல் ஈக்குவல் அவரோட வந்து நினைவாற்றல் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இவருக்கு நினைவாற்றல் குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
சமீப காலமா உங்களோட பேச்சுக்கள் பெரும்பாலும் சர்ச்சையில தான் முடியுது. இப்போ எல்லாம் கேட்க இல்ல திமுக காரன் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இவர் இதை முன்கூட்டியே பேசுவார், தேர்தலுக்கு முன்னாடி பேச
கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் எல்லா தேர்மையும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன். இப்பதான் கவனிக்கிறாங்க. நான் எப்பவுமே இப்படி தான் பேசிட்டு இருக்கேன். அதை கவனிக்க சொல்லுங்க.
தேர்தலுக்கு முன்னாடி பேசலன்னு சொல்றாங்க.
தேர்தலுக்கு முன்பு இல்லை, காலங்காலமாக நான் மனதில் பட்டதை நியாயம் என்று படுவதை என்றுமே பேசிக் கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுதுதான் கவனிக்கிறார்கள்.